அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற இந்த வசிய மந்திரம் பவர்ஃபுல்லான, பழமையான, பலர் பயன்படுத்தி வெற்றி கண்ட ஒரு அற்புதமான வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கனாக்கா எப்படிப்பட்டவங்களையும் நீங்கள் உங்கள் பக்கம் ஈர்த்து கொள்ளலாம். அப்படி ஒரு சக்தி இந்த வசிய மந்திரத்துக்கு இருக்குது. இதற்கு உண்டான முறைகள் என்ன, இதை சொல்ல வேண்டிய நேரம் என்ன, இதை எப்படி சொல்லணும், எந்த திசையை நோக்கி சொல்லணும், எந்த இடத்துல சொல்லணும், இதை பற்றி விரிவாக தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெண்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. சாப்பாடில் கட்டுப்பாடுகள்லாம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு ஆண் ஒரு ஆணையும் ஒரு பெண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடியது. அதே சமயத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய மந்திரம் அரபி வசிய மந்திரம். பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு உண்டு. இதற்கு உரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். டைமிங் வந்து இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணணும். இந்த மந்திரத்தை குறைந்தபட்ச எண்ணிக்கையில் நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் நீங்கள் சொன்னால் போதும். அதிகபட்சமாக உங்களால் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். நீங்கள் விரும்பும் நபர், ஆசைப்படும் நபர், உங்களிடம் வந்து சேர வேண்டும் என்று நினைக்கும் நபரை நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து, பெட்டில் கூட உட்காந்து பண்ணலாம். ஆனால் எந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். இறைவன்கிட்ட 3 வாட்டி வேண்டிக்கோங்க. என்னுடைய இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை, இது எனக்கு நிறைவேற்றி தர வேண்டும், அதுக்கு உங்களுடைய ஆசிகள் எனக்கு வேண்டும் அப்படி வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். சொல்லி முடித்த அப்புறம் மறுபடியும் இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ மேலே ஊதுங்க. ஃபோட்டோ இல்லைனாக்கா அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க மேலே ஊதுகிற மாதிரி 3 வாட்டி ஊதி விடலாம். இப்படி செய்யும் பட்சத்தில் நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு உண்டான மந்திரம் யா காலிக் யா பரியோ, யா காலிக் யா பரியோ, இப்படி 33 தடவை சொல்லணும். எவ்வளோ தடவை? 33 தடவை சொல்லி நாங்கள் சொன்ன முறையில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.